அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர்ந்து ஆலிம் ஆலிமா வகுப்புக்கான பாடங்கள் நமது தளத்திலே நடத்தப்பட்டு வருகிறது. அந்த பாடத்தின் வரிசையில் இன்று நாம் அஜ்னாஸினுடைய புத்தகத்தை படிக்க இருக்கின்றோம். அஜ்னாஸினுடைய புத்தகத்தில் எந்த பாடத்தை படிக்கின்றோம் என்றால் சொலாசி மசீத் ஃபிஹினுடைய மூணாவது வகையில் உள்ள மூன்றாவது வசனையும் நான்காவது வசனையும் தான் நாம் படிக்க இருக்கின்றோம். சுலாசி மசீத் ஃபீஹி மூன்று வகைப்படும். அதிலே முதல் வகை ஒரு எழுத்து அதிகமானது, இரண்டாவது வகை இரண்டு எழுத்து அதிகமானது, மூன்றாவது வகை மூன்று எழுத்து அதிகமானது. இதிலே ஒரு எழுத்து அதிகமாக வரக்கூடிய வசன்களையும் பாபுகளையும் அதனுடைய சர்ஃபுகளையும் அர்த்தங்களையும் சட்டங்களையும் நாம் தெரிந்து கொண்டோம். இரண்டெழுத்து அதிகமாக வரக்கூடியதில் அதனுடைய பாபுகளையும் வசன்களையும் சர்ஃபுகளையும் அர்த்தங்களையும் சட்டங்களையும் தெரிந்து கொண்டோம். மூன்று எழுத்து அதிகமாக வரக்கூடியதில் நாம் இன்று மூன்றாவது வசனை பாபை படிக்க இருக்கின்றோம். இந்த பாடங்களை தொடர்ச்சியாக கவனத்தோடு பார்த்து வாருங்கள். இப்பொழுது முதல் மினையா முதன்மையாக உங்களுடைய நோட்டிலே இஃப் ஆல்ல என்று எழுதி கொள்ளுங்கள். உங்களுடைய கித்தாபை பார்த்தோ அல்லது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஸ்கிரீன்ஷாட் வீடியோவில் இருக்கக்கூடியதை பார்த்தோ இஃப் ஆல்ல என்பதை உங்களுடைய நோட்டில் நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். ஏனென்றால் அப்படி எழுதினால்தான் இதில் எதெல்லாம் அதிகப்படியான எழுத்தாக இருக்கிறது என்பதை உங்களால் விளங்கிக் கொள்ள முடியும். பாருங்கள், அஸ்ஸாலிசு மூணாவது வகை வசனு இஃப் ஆல்ல, இஃப் ஆல்ல என்கின்ற வசனாகும். அஸ்ஸாஇது ஃபீஹி, இதிலே அதிகப்படியான எழுத்து. நல்லா விளங்கிக்கணும். அசல்ல மூணு எழுத்து இருந்து அதிகப்படியாக மூணு எழுத்து இருக்கும். அப்போ ஆக மொத்தம் ஆறு எழுத்து இருக்கும். சரிங்களா? அஸ்ஸாஇது ஃபீஹி, அதிலே அதிகப்படியான எழுத்தாகிறது. அல் ஹம்சத்து ஃபில் அவ்வலி, ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய ஹம்சா, ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய ஹம்சா அதிகப்படியான எழுத்து. வல் அலிஃபு, இன்னும் அலிஃப், பைனல் ஐனி வல்லாமி, லாமுற்கும் ஐனுக்கும் நடுவில் வரக்கூடிய அலிஃபு அதிகப்படியானது. ஆரம்பத்தில் உள்ள அலிஃபும் அதிகப்படியானது தான். இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிச்சிக்கிறேன். ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய அலிஃபும் அதிகப்படியானது. சரியா?
அடுத்து ஐனுக்கும் லாமுக்கும் நடுவில் இருக்கிற அலிஃபும் அதிகப்படியானது. சரியா? அப்போ ரெண்டு எழுத்து அதிகப்படியான எழுத்தாயிருச்சா? மூணாவது எழுத்து பாருங்கள். வ ஹர்ஃபும் மின் ஜின்சில் லாமில் ஃபி அலிஹி ஃபி ஆஹிரி. இன்னும் ஒரு எழுத்து ஹ மின் ஜின்சில் லாமி, லாம் கலிமாவின் இனத்தில் இருக்கக்கூடியதாகும். ஃபி அலிஹி அந்த ஃபிஅலிலே லாம் கலிமா இனத்தில் இருக்கக்கூடியதாகும். ஃபி ஆஹிரிஹி இறுதியில் இருக்கக்கூடிய லாமில் உள்ள ஒரு லாம் அதிகப்படியானது. சரிங்களா? அப்போது இதையும் நீக்கிருங்க. எது? அலிஃபையும் நீக்கிருங்க, இந்த அலிஃபையும் நீக்கிருங்க. இதில் ஒரு சத்து இருக்கா இல்லையா, அந்த சத்தை மட்டும் தூக்கி விட்டுருங்க. இப்போ எதெல்லாம் இருக்கும்? இந்த ஃபாவுக்கு வந்து ஜபர் கொடுத்துருங்க. எதுதான் இருக்கும்? ஃபஅல. இப்போ மாலி மூணு எழுத்து, மாலி மூணு எழுத்து என்ன செஞ்சிருச்சு? வந்துருச்சு. அதிகப்படியான மூணு எழுத்து என்ன செஞ்சிருச்சு? வந்து விட்டது. சரிங்களா? யு காலு லஹு, இன்னும் அதற்கு சொல்லப்படும் பாப if ஈலாலி, if ஈலாலி என்று இந்த பாபிற்கு, இந்த வசனுக்கு பாபு சொல்லப்படுகிறது. நஹு இஹ்மீராரி, நஹு இஹ்மீராரி என்பதை போன்று. சரி, தஸ்ரீபுஹு அதனுடைய மாற்று வடிவ சொற்களாகிறது. என்னெல்லாம் இருக்குது பாருங்க. இஹ்மார, யஹ்மாரு, இஹ்மீராரன் ஃபஹுவ முஹ்மாருன். மஜ்ஹூல் வராது, அம்ரு. இஹ்மார, இஹ்மார லி யஹ்மார, நஹி லா தஹ்மார லா யஹ்மார. சரிங்களா? அப்போ இஹ்மார அப்படிங்கிற இந்த பாபு வந்து ஹாதல் பாபு லாசிமன் மஅல் முபாலகத்தி, இந்த பாபு வந்து லாசிமாக வரக்கூடிய ஒரு பாபு. இந்த பாபு கூட நம்ம நடத்தின மாதிரி தான் ஞாபகம் இருக்குது. மூணு நாள் கழித்து பாடம் நடத்துறதுனால இந்த பாபு நடத்திட்டு வந்தோம்னு நினைக்கிறேன். ஆமாம், சரி பாருங்கள். இந்த பாபு என்ன அப்படின்னு சொன்னால் லாசிமான விஷயந்தான், ஆனால் அதிகத்தை காமிக்கும். இயற்கையாகவே அது நிகழக்கூடியதாகத்தான் இருக்கும். அந்த செயல் தன்னிடத்திலிருந்து இன்னொரு இடத்துல கடக்காது. ஆனால் அந்த தன்னிடத்தில் நடக்கக்கூடிய அந்த செயல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத காமிக்கும். உதாரணமாக ரொம்ப கோவப்பட்டான் அப்படின்னு சொல்கிறோம், ரொம்ப தூங்குறான். அப்போ இந்த ரொம்ப அப்படிங்கிறது முபாலகா, அதிகத்தை என்ன செய்யுது? காமிக்குது. அப்படி தானே? இந்த ரொம்ப அப்படிங்கிறது அவன் அதிகமாக தூங்கிட்டே இருக்கான் அப்படிங்கிறது என்ன செய்யுது? நமக்கு தெரியப்படுத்துது. அப்படி வரக்கூடிய ஒரு பாபு தான் இந்த இஹ்மார்ர என்கின்ற பாபு. சரி, இஹ்மார்ர அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், எஹ்மார்ற இருக்கு பாருங்க. யஹ்மார்ர ஜெய்துன் இதா கானலஹு ஹும்ரத்துன் ஜியாதத்தன் முபாலகத்தின் ஐலன் இதா இஷ்தத்த அஹ்மரஹு அலத் தஹை வயஹ்தஸ்ஸு ஹாதல் பாபு பில்லௌனி வல் உயூபி. சரி, இப்போ இஹ்மார்ற இந்த பாபு வருதே, இந்த if all அப்படிங்கிற பாபு பெரும்பாலும் நிறங்களை பற்றி பேசக்கூடிய சமயத்திலும் குறைகளை பற்றி பேசக்கூடிய சமயத்திலும் தான் வரும். ஒரு கலரை பற்றி சொல்கிறோம், ரொம்ப சிவப்பு கலரு, ரொம்ப பச்சை கலரு அப்படின்னு சொல்லி ஒரு கலரை பற்றி பேசுகிறோம். அப்படி அந்த கலரை பற்றி பேசும்போது என்ன செய்யும், இந்த பாபை பெரும்பாலும் பயன்படுத்தப்படும். ஒரு ஒயூப், குறைகளை பற்றி பேசும்போது ரொம்ப சோம்பேறியாக இருக்கான், ரொம்ப முட்டாளாக இருக்கான், ரொம்ப அறிவில்லாதவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பேசுகிறோமா இல்லையா? இப்படி ஒயூப் குறைகளை பற்றி பேசும்போது தான் இந்த பாபை அதிகமாக பயன்படுத்துவாங்க. அப்போ எஹ்மார்ற அப்படின்னு சொன்னால் சிவப்பு நிறத்தில் மாறினான், சிவப்பு நிறத்தில் மாறினான் அப்படிங்கிற அர்த்தம் இது கொடுக்கணும். சிவப்பு நிறத்தில் மாறுறதுன்னா என்ன? கோவத்தில் அவன் மூஞ்சே செவந்துட்டு நம்ம சொல்கிறோம். அப்போ கோபம் என்பது சாதாரணமாக சொல்கிறது, மூஞ்சே செவந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம பாலகா அதிகப்படுத்தி சொல்கிறோம், புரியுதுங்களா? அப்போது யஹ்மார்ற சிவப்பு நிறத்தில் மாறினான் அல்லது மஞ்சள் நிறத்தில் மாறினான். யஹ்மாரு மாறுவான், இஹ்மீராரன் மஞ்சள் நிறத்தில் மாறுதல். சஹு முஹ்மாருன் அவன் மஞ்சள் நிறத்தில் சிவப்பு நிறத்தில் மாறக்கூடியவன். அல் அம்ரு யஹ்மார்ற நீ மாறு, யஹ்மார்ற அவன் மாறட்டும், லா தஹ்மார்ற நீ மாற வேண்டாம், லா யஹ்மார்ற அவன் மாற வேண்டாம். சரியா? அடுத்து சுலாசி மசீது ஃபிஹினுடைய லாஸ்ட் பாபு. சரிங்களா? மூணாவது பாபுல நாலாவது வசனு, அர்ராபிஉ நான்காவது வசனு. இஃப் அவ்வல, இஃப் அவ்வல, இஃப் அவ்வல எழுதிக்கங்கண்ணே. இஃப் அவ்வல பாருங்க. அஸ்ஸா இது ஃபீஹி, இதில் அதிகப்படியான எழுத்தாகிறது. அல் ஹம்சத்து ஃபில் அவ்வலி ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய ஹம்சாவாகும். வல் வா உ பைனல் ஐனி வல்லாமி, இன்னும் ஐனுக்கும் லாமுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வாவ், அதாவது அது ஒரு வாவு நீங்கள் நினச்சிடக்கூடாது, அது சத்து இருக்கிறனால அது ரெண்டு வாவாக கணக்கெடுப்போம். அப்போ மூணு எழுத்து அதிகமாக செஞ்சிருச்சு ஆயிடுச்சு. சரிங்களா? முதல்ல அலிஃபு, அடுத்து ஐனுக்கும் லாமுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய சத்து வைத்த வாவு. சத்து வைத்த வாவுன்னு சொன்னாலே ரெண்டு வாவுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்புறம் யுகாலு லஹு, அந்த வசனுக்கு சொல்லப்படும் பாபு பாப இஃப் இவ்வாலி என்று சொல்லப்படும். நஹு இஜில் இவ்வாதி, இதுவும் ஒரு லாசிமான பாபு தான். பாருங்கள், இஜிலவ்வத எஜிலவ்விது இஜிலிவ்வாதன் ஃபஹுவ முஜிலவ்விதுன். மஜ்ஹூல் வராது. அல் அம்ரு இஜிலவ்வித் லி எஜிலவ்வித், அன்னஹியு லா தஜிலவ்வித் லா எஜிலவ்விது. சரிங்களா? இஜிலவ்வதனா என்ன அர்த்தம்? இஜிலவ்வத வேகமாக கடந்தான் அப்படின்னு அர்த்தம் கொடுக்கலாம். சரிங்களா? ஹாதல் பாபு லாசிமன் மால் முபாலகா. இந்த பாபும் லாசிமாகத்தான் வரும், அதே நேரத்தில் அதிகத்தை காமிக்கும். இஜிலவ்வத ஐ மலா முஸ்ரி அன். இஜிலவ்வதனா என்னங்க அர்த்தம்? ஐ அதாவது மலா சென்றான், முஸ்ரி அன் வேகமாக சென்றான். மலா அப்படின்னு சொன்னால் சென்றான் அப்படின்னு அர்த்தம். எப்படி சொல்லுவாங்க? ஜலதல் இபுலு, ஒட்டகம் வேகமாக என்ன செஞ்சு கடந்தது, வேகமாக நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ இஜிலவ்வத வேகமாக சென்றான், வேகமாக செல்வான், வேகமாக செல்லுதல், வேகமாக செல்லக்கூடியவன், வேகமாக செல், அவன் வேகமாக செல்லட்டும், நீ வேகமாக செல்லாதே, அவன் வேகமாக செல்ல வேண்டாம். இதனுடைய சர்ப்புகளை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் ருபாயி முஜர்ரதை நாம் படிக்க இருக்கின்றோம். அதே நேரத்தில் பழைய பாடத்தை ஒரு முறை அனைவரும் எழுதி பார்த்து கொள்ள வேண்டும். பழைய பாடங்களில் என்னென்ன எழுத்து எங்கெங்கே அதிகமாக வந்திருக்கு அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. ஏன்னா சுலாசி முஜர்ரது படித்தோம், அசல்லையே மூணு எழுத்து மட்டும் இருக்கிறத படித்தோம், அது எத்தனை பாபு? சுலாசி மசீத் ஃபீஹி மொத்தத்தில் எத்தனை பாபு? அதில் எந்தெந்த எழுத்து எங்கெங்கே அதிகமாக வரும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்தெந்த எழுத்து எங்கெங்கே அதிகமாக வருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ருபாய் முஜர்ரதையும் சுலாசி மசீது ஃபீஹியும் போட்டு குழப்பவே கூடாது. அதே மாதிரி ருபாய் மசீது ஃபீஹியும் சுலாசி மசீது ஃபீஹியும் போட்டு குழப்பவே கூடாது. ஏன்னா இதுலேயும் ருபாய் சுலாசி மசீது ஃபீஹிலையும் நாலு எழுத்து வரும், ருபாய் முஜர்ரதுலேயும் நாலு எழுத்து வரும். அதே மாதிரி சுலாசி மசீது ஃபீஹியில் அஞ்சு எழுத்து வரும், சுலாசி ருபாய் மசீது ஃபீஹிலையும் அஞ்சு எழுத்து வரும். ஏன்னா அப்போ இது அஞ்சு எழுத்தாக இருக்குது, அது அஞ்சு எழுத்தாக இருக்க, இது வந்து சுலாசி மசீது ஃபீஹியா இல்லை ருபாய் மசீத் ஃபீஹியா, இது சுலாசி மசீத் ஃபீஹியா அல்ல ருபாய் முஜர்ரதா, அப்படி இப்படிலாம் குழப்பவே கூடாது. அப்போ குழப்பாமல் இருக்கணும்னு சொன்னால் உட்காந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா எந்தெந்த பாபுல என்னென்ன எழுத்து எங்கெங்கே அதிகமாக வந்திருக்கு அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா, அப்போ இந்த எழுத்து இங்கே வந்திருக்குன்னு சொன்னால் இது சுலாசி மசீது ஃபீஹியான பாபு, சுலாசி மசீத் ஃபீஹியான பாபு அப்படின்னு தெரிஞ்சுக்கும். அதே மாதிரி இந்த எழுத்து இந்த இடத்துல அதிகமாக வந்திருக்குன்னு சொன்னால் இது ருபாய் மசீத் ஃபீஹியான பாபுன்னு தெரிஞ்சிடும். ஒருவேளை நீங்கள் அந்த எழுத்துக்கள் எங்கெங்கே அதிகமாக வந்திருக்குங்கிறத யூகிக்கலை, அதை சரியாக தெரிஞ்சு வச்சுக்கலை அப்படின்னு சொன்னால் பாடம் மொத்தம் என்ன செஞ்சு போயிடும், குழம்பி போயிடும். பிறகு ஒன்றுமே புரியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். அதனால் பாடத்தை ரொம்ப கவனத்தோடு இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், பாடத்தை எழுதி வைத்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது கல்வியிலும் மார்க்கத்தினுடைய பற்றுதலிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரக்கத்தையும் அபிவிருத்தியும் ஏற்படுத்தி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.